ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வந்து என்னோடய கத்திரி செடி. இதில் வந்து இதை பாருங்களேன், காலையில் பார்த்தப்போ இந்த பாருங்களேன், இலைக்கு பின்னால் இந்த மாதிரி புழுவெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சின்ன தோட்டம்லாம் வச்சுருக்கிறவங்க பூச்சி மருந்து அடிக்காமலேயே இதை பாருங்களேன், இது இந்த மாதிரி டெய்லி வந்து இந்த இலைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பூச்சியெல்லாம் வர்றதே இந்த இலைக்கு பின்னால் தான் முட்டை போடுறது பார்த்துக்கோங்க. அதை எல்லாம் பார்த்து பார்த்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதிலிருந்து அது தப்பிச்சுக்கும். இதுக்கு மருந்து அடிக்கணுங்கிற அவசியம்லாம் இருக்காது. பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒன்று இந்த இலையை கட் பண்ணியே இந்த மாதிரி நிறைய இருந்ததுன்னா இலையை கட் பண்ணி இந்த ஏரியாவில் இல்லாமல் தூர போட்டுற வேண்டியதுதான். பார்த்தீங்களா, காயில் எல்லாமே அதை வளர விடாமல் தடுக்குது பாருங்கள். இது உட்காந்து அதை அப்படியே சாப்பிட்ரும். மருந்து அடித்து கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு ஈஸியாக இந்த மாதிரி கொஞ்சம் கவனிச்சிக்கிட்டால் போதும், இதெல்லாம் நம்ம தடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.